சமூகம் மற்றும் அரசியல் தலைவர்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் இன மற்றும் மத பிரச்சினைகள் எழுப்புவதை நிறுத்தும்படி நினைவூட்டப்படுகிறது. சமீப காலமாக பொறுப்பற்ற சில தரப்பினர் இன மற்றும் மதம் சம்பந்தப்பட்ட கூற்றுகள் வெளியிடுவதை தொடர்ந்து தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் அந்த நினைவுறுத்தலை செய்துள்ளார்.
சமூக வலைதளங்களில் உள்ள கூற்றுகள் மத உணர்வுகளை தூண்டும் வகையில் உள்ளன என்றும் மதம் மற்றும் இனம் சார்ந்த பிரச்சினைகளை பேச வேண்டாம் என்றும் ரமணன் ராமகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டார். 10 ஆண்டுகள் என்ற அடிப்படையில் பிரதமர் இருமுறை பதவியில் இருக்க முடியுமா என்பது தொடர்பான பிரச்சினையை மதத்தின் அடிப்படையில் தவறு என்று கூறிய எதிர்க்கட்சி தலைவரின் கூற்றையும் ரமணன் சாடினார். தவறான விஷயங்களை சித்தரிக்கும் போது அனைத்து இன மக்களும் பாதிக்கப்படுவார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்த மாதிரி வந்து நம்மள ஒரு வார்த்தை பாய்ச்சிட்டு நிறைய பிரச்சனை வர முடியும். நம்மளை வந்து நம்மளோட சமுதாயம் நம்மளை எப்படியாச்சும் நம்மளை காப்பாற்றணும். ஸோ நம்மளை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு தப்பான வார்த்தை நம்மளை சொன்னோன்னா நம்மளுக்கு தான் பாதிக்கும், எல்லாருக்கும் பாதிக்கும், நம்மளுக்கு மட்டும் எல்லாரும், சீனுங்க, மலாய்க்காரங்க, தமிழுங்க எல்லாருக்கும் பாதிக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
நாட்டின் ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்காக இதுபோன்ற செயல்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று ரமணன் கேட்டுக்கொண்டார். இன்று மஸ்ஜித் இந்தியாவில் அமைந்திருக்கும் தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தை பார்வையிட வந்தபோது செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். ஆலய இடமாற்றம் தொடர்பான பிரச்சினை குறித்து கருத்துரைத்த சுங்கைபுலோ நாடாளுமன்ற உறுப்பினருமான ரமணன் இவ்விவகாரத்திற்கு சிறந்த தீர்வு கிடைக்கும் வரை பொறுமையாக இருப்பதோடு தேவையற்ற கூற்றுகளை வெளியிட வேண்டாம் என்றும் கூறினார்.